நடிகை தமன்னாவுக்கு கன்னடர்கள் பயங்கர எதிர்ப்பு. பாலியல் புகார், கிறிஸ்தவ பாதிரியார் கைது. அதிகமாக சொத்து வைத்திருக்கும் தமிழ் நடிகைகள். நடிகர் விஜயை எதிர்த்து திமுக சார்பில் sathyaraj போட்டி. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். King 24x7 channel நேயர்களே, நடிகை தமன்னாவுக்கு கன்னடர்கள் பயங்கர எதிர்ப்பு. மைசூர் சாண்டல் சோப் உங்களுக்கெல்லாம் தெரியும். கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக சாண்டல் சோப் என்றால் அது மைசூர் சாண்டல் சோப் தான். மைசூர் சாண்டல் சோப்பின் வியாபாரத்தை பெருக்குவதற்காக அந்த நிறுவனம் நடிகை தமன்னாவை மைசூர் சாண்டல் நிறுவனத்தின் விளம்பர தூதராக நியமித்தது. 2 ஆண்டுகளுக்கு மைசூர் சாண்டல் நிறுவனத்தின் விளம்பர தூதராக தமன்னா பணியாற்றுவதற்கு 6.25 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டது. அதே போல் தமன்னா மைசூர் சாண்டல் சோப்பின் விளம்பர தூதர் ஆனதுக்கப்புறம் அந்த விளம்பரங்கள் மூலம் நிறைய வாடிக்கையாளர்கள் மைசூர் சாண்டல் சோப்பை வாங்கினார்கள். இதனால் மைசூர் சாண்டல் சோப்பு நிறுவனத்துக்கு பயங்கர லாபம், எதிர்பார்த்ததை விட லாபம். ஆனால் அதே சமயத்தில் நடிகை தமன்னா அந்த விளம்பர படத்தில் தோன்றியதற்கு கன்னடர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள். எப்படி தக்லைஃப் படத்தை இன்னமும் கர்நாடகத்தில் வெளியிடாமல் அடம்பிடித்து கொண்டிருக்கிறார்களோ, அதே போல எப்படி மைசூர் சாண்டல் விளம்பர நிறுவனம் நடிகை தமன்னாவை விளம்பர தூதராக நியமிக்கலாம் என்று கேட்டு எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். ஏன் கர்நாடகத்தில் எந்த நடிகையும் இல்லையா? கர்நாடகத்திலே உள்ள நடிகை விளம்பர தூதராக நியமித்தால் மைசூர் சாண்டல் விற்பனை ஆகாதா என்றெல்லாம் கடுமையாக கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஆனால் இதை பற்றிலாம் தமன்னா யோசிக்கவே இல்லை. அதான் 2 வருஷத்துக்கு 6.25 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டார்ல, அப்புறம் என்ன? பாலியல் புகார், கிறிஸ்தவ பாதிரியார் கைது. நாகர்கோவில் மாவட்டம் தக்கலையில் பெந்தேகோஸ்தே சுவிசேஷ சபை அமைத்து அதிலே பாதிரியார் ஒருவர் பெண்களுக்கு, நோய்களால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு சிகிச்சை அளித்து வருகிறார். அப்படி ஒரு அபலை பெண் பாதிரியாரிடம் சிகிச்சை பெற வந்திருக்கிறார். அப்போது உன்னுடைய நோய்க்கு காரணம் உன்னுடைய கணவன் தான், உன்னுடைய கணவனுடைய விந்தில் விஷம் இருக்கிறது, அந்த விஷம்தான் உன்னுடைய உடம்பில் இந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது, எனவே உன்னுடைய கணவனுடன் உடலுறவு கொள்ள வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த பெண்ணும் அதை நம்பி சில வாரங்கள் பெந்தேகோஸ்தே சபையில் பிரார்த்தனை செய்திருக்கிறார். இதை பயன்படுத்திய அந்த பாதிரியார் அந்த இளம்பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். இதனால் பயந்து போன அந்த பெண் அருகில் உள்ள காவல் நிலையத்துக்கு சென்று பாதிரியார் மீது புகார் கொடுத்திருக்கிறார். விசாரணையில் பாதிரியார் செய்தது தப்பு, பாதிரியார் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட போலீசார் பாதிரியாரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அதிகமாக சொத்து வைத்திருக்கும் தமிழ் நடிகைகள். தென்னிந்திய நடிகைகளில் முதல் 5 இடத்தை பெற்ற அதிக சொத்துள்ள நடிகைகளின் பட்டியலை இப்போது நாம் பார்ப்போம். 5வது இடத்தில் சமந்தா இடம்பெற்றிருக்கிறார். தமிழ், தெலுங்கு, மலையாள, கன்னட படங்களில் நடித்து வரும் சமந்தாவுக்கு 100 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது. இவர் இப்போது ஒரு படத்துக்கு 3.5 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார். டாப் 5 நடிகைகளின் லிஸ்டில் 4ஆம் இடத்தில் இருக்கிறார் நடிகை தமன்னா. தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி என்று அனைத்து இந்திய மொழிகளிலும் நடித்து அனைத்து இந்திய ரசிகர்களின் மனதிலும் நீங்காத இடம் பெற்றவர் தமன்னா. இவர் தமன்னா ஒரு படத்துக்கு 4 முதல் 5 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார். தமன்னாவின் சொத்து மதிப்பு 120 கோடி ரூபாய் இருக்கும் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது இடத்தில் இருக்கும் அனுஷ்காவுக்கு 130 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது. அனுஷ்கா தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளில் நடித்து கொண்டிருக்கிறார். அனுஷ்கா ஒரு படத்துக்கு 3 முதல் 4 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார். தமிழிலும் அனுஷ்கா சில படங்களில் நடித்திருக்கிறார். இந்த லிஸ்டில் 2வது இடத்தை பெற்றிருப்பவர் nayanthara. nayanthara ஒரு படத்தில் நடிக்க தயாரிப்பாளர்களையும் கதாநாயகர்களையும் பொறுத்து 7 கோடி ரூபாய் முதல் 10 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார் nayanthara. நயன்தாராவின் சொத்து மதிப்பு 200 கோடி ரூபாய். இந்த டாப் நடிகை லிஸ்டில் நீங்கள் எதிர்பாராத ஒரு நடிகை முதலிடத்தை பெற்றிருக்கிறார். அவர் நடிகை ஜோதிகா சூர்யா. நடிகை ஜோதிகா இந்தி படங்களில் இப்போது நடித்துக் கொண்டிருக்கிறார். 2 முதல் 3 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிறார் ஜோதிகா. ஜோதிகாவின் சொத்து மதிப்பு 300 கோடி ரூபாய் என்று தெரிகிறது. இதனால் நடிகைகளின் பட்டியலில் முதலிடத்தை பெறுவர் ஜோதிகா சூர்யா. நடிகர் விஜயை எதிர்த்து திமுக சார்பில் sathyaraj போட்டி. நடிகர் vijay வருகிற 2026ஆம் ஆண்டு அவர் தொடங்கிய தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் சார்பில் போட்டியிட இருக்கிறார். முதல்வர் வேட்பாளர் vijay என்று அவருடைய கட்சி பொதுக்குழு தீர்மானித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் விஜயை யார் முதல்வர் வேட்பாளராக ஒப்புக்கொள்கிறார்களோ அவர்களை மட்டுமே கூட்டணியில் சேர்ப்பது என்ற முடிவில் இருக்கிறார் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay. ஆனால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை எப்படியாவது 2026 தேர்தலில் தோற்க வைத்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது திமுக. அந்த அடிப்படையிலே திமுக தலைவரும் முதல்வருமான மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் கண்ணில் பட்டவர் sathyaraj. நடிகர் sathyaraj ஆரம்பத்திலே புரட்சித்தலைவர் எம்ஜிஆரின் தீவிர ரசிகனாகவும் அபிமானியாகவும் இருந்தார். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னால் அவர் திராவிட கழகத்தில் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டார். இப்போது சமீபத்திலே அவர் திமுகவை ஆதரித்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதே சமயத்திலே சத்யராஜுடைய மகன் சிபி ராஜ் தமிழக வெற்றி கழகத்திலே இருக்கிறார். விஜயுடைய அபிமான தொண்டர். சத்யராஜுடைய மகள் இப்போது திமுகவிலே சேர்ந்திருக்கிறார். நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலிலே சத்யராஜுடைய மகளுக்கு திமுக சார்பில் போட்டியிட வாய்ப்பு தரப்படும் என்று தெரிகிறது. இந்த சூழ்நிலையிலே விஜயை எதிர்த்து போட்டியிட ஒரு தீவிரமான மக்கள் ஆதரவை பெற்ற நடிகரை திமுக தேடிக்கொண்டிருந்தது. அந்த அடிப்படையிலே மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கண்ணில் பட்டவர் sathyaraj. எனவே sathyaraj ஐ விஜய்க்கு எதிராக திமுக வேட்பாளராக, திமுக அணியின் வேட்பாளராக களம் இறக்க திமுக திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான செய்திகளை தெரிந்து கொள்ள king24x7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.